Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திர நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இந்த ஹிண்டன்பர்க் அந்த ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அந்த ரிப்போர்ட்ல இங்க செபியினுடைய தலைவர் மாதபி அவங்க அதானியினுடைய அந்த நிறுவனங்கள்ல அது முறைகேடாக நடத்தப்பட்ட அந்த பங்குச்சந்தைகள்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார். அதுலயும் அதை விசாரிக்கணும்னு கூட்டுக்குழுலாம் போடணுங்கிறாங்க. அவங்க அங்க இன்வெஸ்ட் பண்ணதுக்கும் இங்க காங்கிரஸ் பெருசா விசாரணை நடத்தணும்னு சொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
அதாவதுங்க, முதல் கோணம் முற்றும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்திலிருந்தே ஒரு பேசுபொருள், ஒரு சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயம் எப்படின்னா, ஐயா அதானி எவ்வாறு ஒரு 10 வருட காலத்தில் இந்த உலக பணக்காரர்கள் பட்டியலில் வந்து வேகமாக வளர்ந்துட்டு வர்றாரு, இந்தியாவில் கிட்டத்தட்ட நம்பர் 1 பணக்காரர், அம்பானியையுமே வந்து அவர் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள். அப்போ அந்த பேசுபொருளும் போது அதை கூர்ந்து கவனிக்கும் பொழுது, அப்போது அதானி என்பவர் ஒரு நபர் அல்ல, அவருக்கு பின்னாடி அரசாங்கம், அவருக்கு பின்னாடி வேறு சில இந்த ஷேரை ரேக் பண்ணுறவங்க, ஷேரை வந்து ஷேரோட வேல்யூவேஷன் வந்து கூட்டி போடுறது, அது ரிக்கிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளோட விலை 10 ரூபா இருக்குன்னா அதை சந்தையில் வந்து 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபான்னு சொல்லி அதற்கு ஒரு வேல்யூவேஷன் கொடுத்து பண்ணுறது. அதற்கு தேவைப்படுகிறார் போல் வங்கியிலிருந்து கடன் கொடுப்பது, அதற்கு தேவைப்படுகிறார் போல் அரசாங்கத்திட பாலிசியை மாற்றுறது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, இப்போது உங்களுக்கு வந்து துறைமுகங்கள் இருக்குது, ரயில் தடங்கள் இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து பொது சொத்து. இப்போ இந்த துறைமுகத்துக்கோ இல்லை ரயில்வேக்களுக்கோ இடம் நிறைய இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணுறீங்க நீங்கள் வந்து அதானி அவர்களுக்கு ஒரு டெண்டர் மூலியமாக ஒரு கான்ட்ராக்டை கொடுக்குறீங்க. இங்கே வந்து இந்த போக்குவரத்து சம்பந்தமானது, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமானதெல்லாம் நீங்கள் வியாபாரமாக பண்ணிவிட்டு அரசாங்கத்துக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க. அப்போ நீங்கள் அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை கொண்டு போய் வங்கியில் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கி அந்த கம்பெனிக்கு, நிறுவனத்துக்கு ஒரு தொகை வருகிறது. அந்த தொகையை வைத்து நாங்கள் வந்து சந்தையில் முதலீடு பண்ணுறோம், வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறோம், அடுத்த நிறுவனம் வாங்குகிறோம், அடுத்தடுத்து கிளைகள் திறக்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, அதானி அவர்களுக்கு இடம் கொடுத்து பொருள் கொடுத்து பொருளாதாரம் மேம்படுத்துறதுக்கு அரசாங்கம் நிறைய உதவிகள் செய்யுது. அதை வைத்து வங்கியின் மூலமாக அவர்கள் கடன் வாங்குகிறார்கள், அதை வைத்து முதலீட்டாளர்கள்கிட்ட பணம் வாங்குறாங்க. அப்போது வெளியிலிருந்து அந்த பணம் வருகிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, சந்தையில் அந்த பங்குனுடைய மதிப்பு பல மடங்கு அதிகரிக்கும். அப்போது இதே உதவி, இதே வியாபாரத்தன்மை, இதே பொருளுதவி, இல்லை சட்டத்திட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், திட்டங்கள் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி இல்லை. அப்போ இது நடந்துக்கிட்டு இருக்குது. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஹிடன்பர்க் வந்து சொல்கிறாங்க, சந்தையில் இருக்கக்கூடிய மதிப்பை விட பன்மடங்கு அதிகமாக இவங்க வந்து வெளிநாட்டிலிருந்து முதலீடை வந்து டைவர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நான் முதல்ல பேசினது வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். கிட்டத்தட்ட 50 விழுக்காடு வியாபாரம் செய்பவர்களுக்கோ பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு அதானியில் என்ன நடக்குதுன்றது தெரியும். இது இல்லாமல் இன்னொன்று விஷயம் என்ன நடக்குதுன்னா, வெளிநாட்டில் இருந்து பணங்கள் வந்து கருப்பு பணமாக, அது கள்ள பணமா, இல்லை அது கள்ள சந்தையில் அதுக்கு வந்து டேக்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரி பணங்கள் வந்து அதானியினுடைய ஷெல் கம்பெனிஸ்க்கு இன்வெஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹிடன்பர்க் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியிடு. அப்போ இரண்டு பிரச்சனைகள். ஒன்று, உள்நாட்டில் அவர்களுக்கு வேணுன்ற அந்த வழித்தடங்கள், விமான துறைமுகங்கள், விமான போக்குவரத்து, ஏர்போர்ட் அந்த மாதிரி சொல்லக்கூடிய இதெல்லாம் கொடுக்குறாங்க. இன்னொரு சைடு வங்கி கடன் அந்த மாதிரி விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கிறது, எல்லாமே பண்ணுறாங்க. பாலிசி, கவர்மெண்ட்டோட ஜிஓ எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு. இது நம்ம ஊர் அரசாங்கம், நம்ம ஊரில் இருக்கிறது நடக்குது. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த கருப்பு பணமானது எப்படி உள்ளே வருது, எந்த கம்பெனியில் பார்க்காச்சு அப்படின்றதுக்கு தரவுகள் இல்லை. அதை தான் இதை வெளியிட்டு ஹிடன்பர்க் சொன்னார். அப்போ இவர்கள் மீது நாங்கள் கேஸ் போடுவோம், இவர்கள் மீது நாங்கள் மான நஷ்ட ஈடு வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு அதானி அவர்கள் சொன்னார். ஆனால் அந்த மாதிரி ஒரு வழக்குகளும் எதுவும் தர முடியும். இப்போ ஹிடன்பர்க் அவர்களோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஷார்ட் செல்லர் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அது எப்படின்னா, ஒரு பங்கோட விலை அதிகமாக இருக்குமேனால் அந்த பங்கை பற்றி அதில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைத்தன்மை இல்லாத விவரங்கள் இருக்குமேனால் அதை வெளிக்கொண்டு வந்து இந்த பங்கு சந்தையினுடைய விலையை குறைத்து விட்டு அவர்கள் அதை வாங்கி கொண்டு வைத்து கொஞ்ச நாள் கழிச்சு விற்கிறது அவர்களோட வழக்கம். அப்போ அவர்களுக்கும் ஒரு உள்நோக்கம், அவர்களுக்கும் அந்த வியாபார தன்மை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டு, இல்லை அந்த ஒரு பிரச்சனை ஆல்ரெடி இருக்குமேனால் அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டு அதில் ஒரு குற்றச்சாட்டு, அதில் ஒரு விமர்சனம் பண்ணிவிட்டு அந்த பங்குச்சந்தை உள்ளே போய் அவங்களுக்கு லாபம் சம்பாதிக்கிறது அவங்களோட வியாபார சக்தி. இது இரண்டாவது. மூன்றாவது, raghul gandhi இதில் என்ன கேட்குறாங்க, இல்லை என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இவர்கள் வந்து ஹிடன்பர்கோ அதானியோ இல்லை செபியோ அவர்களுக்கோ ஓரளவுக்கு இதை பற்றி தெரியும். அரசாங்கம் எங்கே தவறு செய்யுது, எங்கே நல்லது செய்யுது, எதை விற்கலாம், எதை விற்கக்கூடாது, எதுக்கு கடன் கொடுக்கலாம், எதுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, இவர்களுக்கு தெரிந்தவர்கள். தெரியாத பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, மாச சம்பளம் வாங்குறவங்க போய் மியூச்சுவல் ஃபண்டில் போடுவாங்க, ஒரு வியாபாரம் பண்ணுவார், அவர் போயிட்டு பங்கு சந்தையில் பணம் போடுவார். அவர்களுக்கு இந்த சூட்சமமோ இதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய இந்த மறைமுகமான வர்த்தகம் இருக்கும், இது தெரியாது. இவர்கள் பாதிப்புக்குள்ளாயிடக்கூடாது, இவர்கள் பணம் வந்து வீணாயிடக்கூடாது, விரயமாயிடக்கூடாது, இவர்களுக்கு நம்பிக்கை முக்கியம். இந்திய பங்கு சந்தை என்பது ஏதோ அதானி நிறுவனங்கள் போன்றோ இல்லை ஐயா அம்பானி அவர்களோட குழுமம் போன்றோ மிக பணக்காரர்கள் கொண்டி கிடையாது. அது ஏழ்மையான மக்களோட பணமும் அதில் இருக்குது. போஸ்ட் பேங்க்ல நீங்கள் போட்ட பணம், உங்களுக்கு எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு, LIC, இந்த மாதிரி நிறைய பொது பணம், பொதுமக்களோட பணமே வந்து பங்கு சந்தையில் அரசாங்கம் மூலமாக எடுத்துகிட்டு போய் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டம் எழுகிறது. அப்போ பொதுமக்களோட பணம் பங்கு சந்தைக்கு போகுது. அந்த பங்கு சந்தையில் இவர்கள் ஒரு தரமான வியாபாரம் பண்ணல, இதுல ஒளிவு மறைவு இருக்குன்றது குற்றச்சாட்டு. அப்ப இதை தான் raghul gandhi கேட்கிறார்.
இல்லை சார், நான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறது ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம், அது யாரு? ஒரு அமெரிக்க பேஸ்ட் நிறுவனம், அது யாரு?
நாதன் ஆண்டர்சன் 2017 துவங்கக்கூடியது. அவங்களுக்கு என்ன இந்தியா மேல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷன் மேல, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மேல ஒரு பார்வை?
பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த ஆசை தான் முதலீடு, அங்கேருந்து வர்றது. இப்போ ஹிடன்பர்க் ஆகட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, இப்போ இந்தியாவில் ஒரு மார்க்கெட் கிராஷ் ஆகுது, ஷேர் மார்க்கெட் விழுது அப்படின்னா அதில் நல்ல கம்பெனி எதனால் இருக்குமேனால் அதில் வந்து அவங்க முதலீடு பண்ணிட்டு ஒரு 3லிருந்து 5 வருடங்கள் காலம் கழித்து அந்த பணத்தை நம்ம 3 மடங்காவோ 10 மடங்காவோ இல்லை 20 மடங்காவோ திரும்பி எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணோட்டம் இருக்கும். அவர்களோட வியாபாரமும் அதுதான். மார்க்கெட் எப்போ பிளட் ஆகுதோ, அதாவது உங்களுக்கு தலால் ஸ்ட்ரீட்ல வந்துட்டு உங்களுக்கு பேர் மார்க்கெட், அதாவது பங்குச்சந்தை வீழ்ச்சி அடையும் போது சாமானிய முதலீட்டாளர்கள், ஏழை வர்த்தக முதலீட்டாளர்கள் இல்லை மாச சம்பளத்துக்கு வாங்கினவங்க போட்டவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நஷ்டமான நஷ்டம் வந்த காசுக்கு வித்துட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியேறிடுவாங்க. இப்போ வெளியேறி விடுவாங்கன்னும் போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரசாங்க பங்கு சந்தை இருக்குது, ஒரு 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 ஷேர் கம்பெனி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு power finance வைத்துக்கணும். இப்போ அது 500 ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு 100 ரூபாய்க்கு வருதுன்னா அப்போ அந்த பவர் ஃபினான்ஸோட சொத்து மதிப்பு என்ன, அவர்களோட வியாபார தன்மை என்ன, அவர்களோட வர்த்தகம் எந்த மாதிரி இருக்குது, அவர்களோட கிளையண்ட் யார். அதே மாதிரி கோல் இந்தியா எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு. இப்போ கோல் இந்தியா வந்து ஒரு 2 லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு வருடத்துக்கு ஒரு வாட்டி டர்ன் ஓவர் ஆகுதுன்னா அதான் லாபம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 15% 10% இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் பங்கு சந்தை வீழ்ச்சி மூலமாக கீழே இறங்குதுன்னா அதில் கூட அவங்க பணம் போடும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் அரசாங்க பொது நிறுவனத்தை சொல்கிறேன். இது மாதிரி பிரைவேட்லேயும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை குலையுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சர்வதேச அமைப்புகளோ இல்லை சர்வதேச முதலீட்டாளர்களோ இதை கூர்ந்து கவனிப்பாங்க. ஏன்னா இந்திய பொருளாதாரம் என்பது இன்னும் ஒரு 10 வருடத்தில் 3 மடங்கோ இல்லை 2 மடங்கோ ஆவது உறுதி. ஏன் அப்படின்னா 140 கோடி மக்கள் கொண்ட ஊர் இது. அதில் குறிப்பாக ஒரு 80 கோடி 90 கோடி இளைஞர், அதாவது வேலைக்கு செல்கின்ற தன்மை படைத்தவர்கள், வரியை ஒழுங்காக கட்டக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்திய பொருளாதாரம் என்பது வளர்ச்சி நோக்கி போகும். அப்போ அந்த பொருளாதாரத்தில் விலைவாசியை குறைச்சோ இல்லை ஒரு பிரச்சனையை உருவாக்கி நம்ம அதில் பங்கு பெறணுன்றது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நோக்கமாக இருக்கும். அது ஒரு வியாபார யுக்தி.
இல்ல அதுல கூட சொன்னாங்க, வினோத் அதானி என்ன பண்ணாரு, அதானி குழுமத்துக்கு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணாங்க சார். ஆனா இன்னும் ஒரு விஷயத்துல நம்ம கொஞ்சம் பேசிக்கலா போவோம் அப்படின்னா, இவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஹிண்டன்பர்க் இன்னைக்கு இல்லை, இதுக்கு முன்னாடியே சொல்றாங்க, இப்பதான் மாதவி குறித்து சொல்றாங்க. இது சார்ந்த விசாரணைகள் போயிருக்கும்ல, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ், ஹிண்டன்பர்க் சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட்டு ப்ராப்பர் ஒரிஜினல் ஆத்தரைஸ்டு டாக்குமெண்டா இருந்தா விசாரணை நடத்தப்பட்டிருக்கும், இன்னைக்கு அவங்க கைது செய்யப்பட்டிருப்பாங்களே.
கைது விசாரணை என்பது நல்லவர்கள் இருந்தாங்கன்னா இது என்ன இந்த குற்றச்சாட்டு, இது ஒரு மாதிரி வெட்கி தலை. அதாவதுங்க இப்போ இடன்பர்க் வந்து இடன்பர்கோட லட்சணம் என்ன, யோகிதை என்ன அப்படின்றது ஒரு புறம் இருக்கட்டும். அது நல்ல கம்பெனியோ கெட்ட கம்பெனியோ அவங்களோட நோக்கம் என்னன்றது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் எழுப்பப்பட்ட கேள்வி முறையான கேள்வியா, சட்டப்படி நியாயமான கேள்வியா, ஏன்னா சட்டப்படி கரெக்டான கேள்வி. அப்போ அந்த கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, அரசாங்கம் ஏன் இன்று வரை விசாரணை எடுக்கல, கைது நடவடிக்கையோ இல்லை பதவி கூட விலக வைக்கல, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா இவர்களுக்கு இது தெரியும்.
அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிந்த காரணத்தினால் எதிர்கட்சி மாதிரி தான் அவங்க ஹிடன்பர்கையுமே எடுத்துக்கிறாங்க. ஹிடன்பர்க் அவங்க ஒரு நிறுவனமா பார்க்கல. ஹிடன்பர்க் சொல்றது உண்மைதான் அப்படின்ற அந்த முடிவுக்கு அவங்க போல. நீங்க வைக்கிறது குற்றச்சாட்டு, நீங்க வந்து எதிர்கட்சி நிலையில இருக்கிறீங்க, நீங்க சொல்றதை நாங்க எதுக்கு கேட்கணும், நாங்க பண்ற வியாபாரத்தை நாங்க பண்ணுவோம், எங்களை கேட்கறதுக்கு யாரும் நான் ஆள் இல்லை அப்படின்ற அந்த எண்ணோட்டத்துல இருந்தா இவங்க வேலை செய்யறாங்க. அப்போ இல்லைன்னா இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லிட்டு raghul gandhi கேட்குறாரு. அது என்ன, சிபிஐ வந்து விசாரிக்க போதா இல்லை ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் வந்து விசாரிக்க போதா? அப்படி கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் ஒரு ஒரு குழு அமைக்கப்படும்.
குழு.
அந்த குழு என்பது அந்த பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சொன்னதெல்லாம் சமர்ப்பணம், அதை ஆராய்ந்து இதில் உண்மைத்தன்மை என்ன, இது தவறு இருக்கா உண்மை இருக்கான்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு ரிப்போர்ட்டை கண்டுபிடித்து இல்லை ஒரு ரிப்போர்ட்டை தெரிவிச்சு பண்ணி அந்த ரிப்போர்ட் மூலமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வலியுறுத்துவாங்க. அப்போ அதற்கு வந்து மத்திய அரசு ஒத்து. சரி, ஒரு தார்மீக அடிப்படையில் கடந்த காலத்தில் ஒரு ரயில்வே விபத்து ஆச்சுனாலுமே ரயில்வே துறை அமைச்சர் வந்து பதவி வெளியிடுவார். அவர் ரயிலை ஓட்டலை, அவர் காரணமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கவனக்குறைவால கூட ரயில்வே விபத்தாயிருக்கும். ஆனால் அன்னைக்கு இருந்த அமைச்சர்கள், அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள், பெருமக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, இது நமக்கு ஒரு குற்றப்பேர் வந்துருமே, குற்றப்பேர் வந்துருமே என்று கணித்து விட்டு பதவியை ராஜினாமா செய்தார்கள். இவர்கள் குற்றப்பேர் வந்தாலும் சரி, குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் நீங்க நிரூபணம் பண்ணோம், நீங்க புனிதர் தானா அப்படின்னு அந்த கேள்வி வந்தா கூட நான் அதெல்லாம் கிடையாது, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. அதற்கு வந்து இந்த நாட்டில் இருக்க ஒரு சில சட்டங்களும் உதவுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாதாரணமாக இருந்தப்ப ஒரு சில முதலீடுகள் பண்ணியிருந்தேன், ஒரு சில முதலீடுகள் பண்ணியிருந்தேன், ஒரு சில நிறுவனத்தில் இருந்தது, அது வந்து இத்தனை பன்மடங்காக உயர்ந்தது, அந்த முதலீடு எடுத்து இதில் போட்டேன், இந்த முதலீடு எடுத்து இதில் போட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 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 கணக்கு சொல்கிறாங்க.
ஆமா, அதுதானே சொல்றாங்க.
இந்த கணக்கை காட்டும் போது பேப்பர் இருக்கா? ஆமாம் இருக்கு. டாக்குமெண்ட் இருக்கா? இருக்கு. ஆனால் எவ்வளவு மடங்கு இந்த பணம் இதில் உயர்த்தப்பட்டது அப்படின்னு கேட்டால் அது காம்பவுண்டிங், அது பிஸ்னஸ், வியாபார சக்தி என்று சொல்லிவிடுவாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இதே வழிமுறைகள் இதே விதிமுறைகள் சாமானியர்களுக்கு இந்த நாட்டில் கொடுக்கப்படுகிறதா கிடையாது. அங்கதான் அந்த ஓர வஞ்சனை. அப்போ அதில் தான் வந்து இவர்கள் முதலீட்டாளர்களாக இருக்கிற அந்த கம்பெனியில் இப்போ ஹிடன்பர்க் என்ன கேட்குறேன்னா, உங்கள் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணீங்கல்ல, உங்கள் நிறுவனங்கள் நீங்கள் பங்கு போட்டது, பங்கு வாங்கினது, விற்றது, வெளிநாட்டிலேருந்து வந்த பணம் ப்ளஸ் அதெல்லாம் இதனுடைய தரவுகள் எல்லாத்தையும் நீங்கள் வெளிப்படையாக சொல்லுவீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஐபிஇ பிளஸ்.
அதற்கு நேற்று கேட்டாங்க, அந்த கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
ஆனா அதுல ஒரு பதில் சொன்னாங்கல்ல, 2015 அப்போ நாங்க ரெண்டு பேரும் அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் 2017 பதவி விலகிறதுக்கு முன்னாடி ரெண்டையுமே நான் அவர் கணவர் பேர்லயே எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த விளக்கங்கள் எல்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்கல்ல.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்திய பங்கு சந்தையில் கோடிக்கணக்கில் முதலீட்டாளர்கள் இருக்காங்க, லட்சம் கூட கிடையாது, கோடிக்கணக்கில் முதலீட்டாளர்கள் இருக்காங்க. அப்போ அந்த கோடிக்கணக்கில் இருக்கிற முதலீட்டாளர்களை இந்த மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களோ இல்லை மத்திய அரசுல முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க வண்டி மிகப்பெரிய செல்வந்தர்களாக 10 வருஷத்துல 15 வருஷத்துல ஆகுறாங்க, கோடீஸ்வரராக ஆகுறாங்க. இதே காலகட்டத்தில் லட்சாதிபதியா இருக்கிறவங்களோ இல்லை மாத சம்பளம் ஆயிரக்கணக்கிலேயோ இல்லை நூற்றுக்கணக்கிலேயோ வார சம்பளம் இல்லை தினக்கூலி வாங்குறவங்க யாருமே வந்து வாழ்க்கையில் மேம்படுறது இல்லையா, பொருளாதாரத்தில் முன்னேறது இல்லையா? அப்போ அது என்ன கணக்கு?
அப்ப $10 மில்லியன் இவங்களுக்கு வந்துடுச்சு அப்படிங்கறதுதான் மெயின் இதா.
இப்போ இல்லைங்க, $10 மில்லியன் வந்ததுன்றது, அதாவது இவங்க சிங்கப்பூரில் அவங்க குடும்பத்தில் இருந்தவங்க வேலை செய்திருக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவிலேருந்து வருமானம் வந்திருக்கிறது, இதெல்லாம் இருக்குது.
அவங்க அவங்களுடைய பெரிய சம்பளத்துல இன்வெஸ்ட் பண்ணி.
வருமானம் எப்படி வந்ததுன்றதை காட்டுறாங்க. அந்த வருமானம் வந்ததை பல மடங்கு எப்படி நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு தான் பதில் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கணக்கு காட்டுறீங்க இன்னைக்கு தேதியில், ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த 10 லட்ச ரூபா நீங்கள் 1000 கோடியாக காட்டும் போது இந்த 10 லட்சம் எப்படி 1000 கோடியாக வந்ததுன்ற அந்த கேள்வி இருக்கு பாருங்க, அதற்கு இன்னும் பதில் வரல. நடுவில் எத்தனை கம்பெனி ஃபார்ம் பண்ணீங்க, அந்த கம்பெனிக்கு என்னென்ன ஜிஓ, உங்கள் கிளைண்ட் லிஸ்ட் யாரு, என்ன பண பரிவர்த்தனை உங்களுக்குள்ள நடந்தது அப்படின்றது கிடையாது. இப்போ இவங்க செபி அவர்களோட தலைவர் இருக்கிறாங்க இல்லையா, சரி இவ்வளோ பஞ்சாயத்து ஆகிப்போச்சு, இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு, தார்மீக அடிப்படையில் நான் ஒரு 6 மாதத்துக்கு தள்ளி இருக்கிறேன், இல்லை நான் பதவி விலகுறேன், பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? எதை பாதுகாக்க இன்னும் அந்த பதவியில் உட்காந்து? உங்களுக்கு என்ன வயசு 18 25? இந்த வேலை போனால் வேறு வேலை இல்லையா, இல்லை காசு இல்லையா? நீங்களே சொல்கிறீங்க எங்களுக்கு வந்து பரம்பரை சொத்து இருந்தது, உழைச்ச காசு வந்தது, வெளிநாட்டில் இருந்து உழைச்சோம் அந்த காசு வந்தது, இந்த நிறுவனம் வாங்கினோம், இதில் பணத்தை போட்டோம் அதில் பணத்தை போட்டோன்னும் போது மாத சம்பளம் தருகின்ற அந்த செபியோட அந்த சேர்மன் போஸ்ட்டில் எதுக்கு உட்காந்துருக்கீங்க? நிறைய பிரைவேட் கம்பெனி, அதாவது அரசாங்கம் இந்த PSUs இருக்குது பாருங்கள், REC, கோல் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், IRFC, எது எதெல்லாம் இருக்கோ அதுலலாம் இண்டிபெண்ட் டைரக்டர்னு ஒரு போஸ்ட் உண்டு.
ஆமா,
அந்த இண்டிபெண்ட் டைரக்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 3 லட்சத்துலேருந்து 4 லட்ச ரூபா சம்பளம். அவங்களுக்கு விமானத்தில் போனால் அந்த நிறுவனமே எல்லாம் பண்ணிக்கும். இந்த இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே பிஜேபியால் அமர்த்தப்பட்ட ஆஃபீஸ் பேரர்ஸ். இப்போ காங்கிரஸ் பீரியடில் அவங்க ஆஃபீஸ் பேரர்ஸ் போனோன்னா அவங்களும் போட்டாங்க. அந்தந்த கட்சியில் யார் வந்து கொஞ்சம் படிச்சுட்டு ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி இண்டிபெண்ட் டைரக்டாக போடுவாங்க. அது எதுக்குன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு கோல் இந்தியா இருக்குது, 2 லட்சம் கோடி அவங்களோட ஆண்டு வரும். power finance இருக்குது, ஒரு 50,000 கோடி அவங்களோட ஆண்டு வருமானம்னா அதில் 3% வந்து CSR, அதாவது கம்யூனிட்டிக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டுன்னு ஒதுக்குவாங்க. இப்போ power finance ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு RVNL, அதுக்கப்புறம் வந்து ntpc, இந்த மாதிரி NHPC. இது நான் சொன்னது எல்லாமே ஒன்று மின்சாரம் தயார் பண்ணுறது, இல்லை ongc எண்ணெய் எடுத்து அரசாங்கம் மூலயமாக விற்பது, கெயில் இருக்குது கேஸ் உற்பத்தி பண்ணி விற்பது. இப்போ இது எல்லாமே வந்து நவரத்னா கம்பெனி என்று சொல்வார்கள். இதில் எல்லாமே வந்து டைரக்டர்ஸாக போடுவாங்க. இந்த நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு அதிக வருவாய் ஈட்டி தரக்கூடிய நிலையில் இருக்குது. 50,000 கோடியிலேருந்து 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய அந்த சக்தி படைத்த நிறுவனங்கள். அதாவது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன். இப்போ இதில் 3% CSR வந்து இந்த independent directors board of meeting நடக்கும்போது அவங்க நினச்சாங்கன்னா அந்த அந்த வேலையை எடுத்து அவங்களுக்கு வேணுன்றவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் செடி வைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு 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 PSUவில் டைரக்டராக இருக்கேன் அப்படின்னா ஒரு 300 கோடி ஒதுக்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட 300 கோடிக்கு நீங்கள் செடி வைங்க, அப்போ எனக்கு வேண்டப்பட்ட அந்த தெரிந்த நபர்களுக்கு கான்ட்ராக்டருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போது இது வந்து ஏதோ செபி ஒண்டி தான் அப்படின்னு கிடையாது. இந்த கம்பெனிஸ் இருக்குது பாருங்க, இந்த கம்பெனிஸில் நடக்கக்கூடிய ஆடிட்டு, இந்த சிஏஜி ரிப்போர்ட்டு, அரசாங்கத்தில் சாலைகள் போடுறதுனா அதில் எவ்வளோ ஊழல் வருது, அதில் எவ்வளோ அதாவதுங்க 40 கோடி 80 கோடி 100 கோடி தாண்டியெல்லாம் ஒரு கிலோமீட்டர் ரோடை வந்து போடுறாங்கன்னா அது என்ன ரோடா இல்லை அது வந்து மைசூர் மகாராஜா பேலஸா? அது சாலைக்கு எவ்வளவு செலவு பண்ணணும்னு இருக்கு இல்லையா? கோடிக்கணக்கில் பணத்தை எடுத்துகிட்டு போய் சாலையில் போடுறாங்க. அப்போ அது வந்து அரசாங்க பணத்தை, மக்கள் பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போடுறீங்கன்னா இப்போ இதெல்லாம் கேள்வி. அப்போது செபியை ஒண்டி கேள்வி கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த கான்ட்ராக்டர்ஸு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த பப்ளிக் லிஸ்டட் கம்பெனிஸ், இதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ எல்ஐசியிலேருந்து பணத்தை கொண்டு போயிட்டு தனியார் நிறுவனத்திலையும் பொது நிறுவனத்திலையும் முதலீடு செய்தாங்க, ரைட்டா? அரசாங்கத்தில் நீங்கள் பதவியில் இருக்கிற காரணத்தினால இதெல்லாம் செய்கிறீங்க. யார் இதெல்லாம் கேட்கறது? எவ்வளோ பணம் போட்டீங்க, அது பணம் போடும்போது அந்த கம்பெனியினுடைய டர்ன் ஓவர் ஏறுது, டர்ன் ஓவர் ஏறும்போது சிஎஸ்ஆர் அது வெளியில் போகும்போது அந்த பணத்தை, கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து அவர்களோட கான்ட்ராக்டர், அவர்களோட உறவினர்கள், அவர்கள் தெரிஞ்ச கம்பெனி தான் இந்த ஷெல் கம்பெனி. அப்போ அந்த உங்களுக்கு தொடர் சங்கிலி புரியும். எப்படி இவங்க வந்து ஒரு சைடு வந்து அம்பானி, அதானி அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணுங்கின்ற மாதிரி பாலிசி, அரசாங்கமே பாலிசியை போட்டு சட்டமாக கொடுக்கிறது இல்லை திட்டமாக கொடுக்கிறது. இன்னொரு சைடு பொது நிறுவனங்கள், இந்த பொது நிறுவனங்களை தனியார் மயமாக்கி கான்ட்ராக்டருக்கு மூலமா பணம், அதுக்கப்புறம் அந்த பொது நிறுவனத்தில் நம்மளுக்கு வேண்டப்பட்ட இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸை போஸ்டிங்கில் போடுறது, அவர்கள் மூலயமா சிஎஸ்ஆர் ஃபண்டை ரொட்டேட் பண்ணுறது, இது ஒன்று. மூன்றாவது வந்து செபியோட ரெகுலேட்டர், அதாவது உங்களுக்கு மாதவி அவர்கள், இவர்களுமே வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு வேணுன்ற நிறுவனத்தில் வந்துட்டு முதலீடு பண்ணுறாங்க, இல்லை ஒரு முதலாளியோட இவங்க சேர்ந்து செய்கிறாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ட்ரேடர்ஸு, புட் ஆப்ஷன்ஸ் பண்ணுறவங்க, இல்லை அதை பங்குச்சந்தையை வாங்கி கொஞ்ச நாள் கழித்து விற்கிறவங்க, அடமானத்தில் வாங்கி அதுக்கப்புறமா விற்கிறவங்க, அது மாதிரி அது பழைய நிறைய பரிமாற்ற வியாபாரம் இருக்குது அதில், அவங்களோடலாம் சேர்ந்து இவங்க ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணி ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு கம்பெனியாக, ஆஹா ரிசல்ட் இப்படி இருக்குது, இந்த வங்கி வந்து இதுக்கு இவ்வளோ கடன் கொடுக்கும்போது இவங்களுக்கு அமெரிக்காவில் இன்னொரு ப்ராஜெக்ட் கிடைக்கும், இப்படி செய்தி வந்தாமே போதும். இந்த செய்திகளை வைத்து 50 ரூபா இருக்கிற பங்கு சந்தை அடுத்த வருஷம் 100 ரூபா போகும், அதுக்கு அடுத்து ஒரு 6 மாதம் கழிச்சு 200 ரூபா போகும், அதுக்கப்புறம் அது 500 ரூபா போகும். அப்படி தான் பங்கு சந்தை வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஇ ரேஷியோன்னு சொல்லுவாங்க, புக் வேல்யூ சொல்லுவாங்க, அப்புறம் ஏர்னிங்ஸ் பர் ஷேருன்னுவாங்க. இது மூன்று என்னன்னா ஒரு பங்கு வந்து ஒரு கம்பெனியில் அதோட லாபத்துக்கு எவ்வளவு உழைக்குது, அதாவது ஒரு ஷேர் வந்து 5 ரூபாய் ஈட்டி தருது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இபிஎஸ் 5 ரூபாய் அப்படின்னா அதுக்கு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 200 ரூபா. அதாவது அந்த அந்த ஷேர், அந்த கம்பெனியுடைய மதிப்பு ஒரு ஷேருக்கு 200 ரூபா. இந்த கம்பெனியோட மதிப்பு ஒரு 20,000 கோடி அப்படின்னா அது வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து 1500 ரூபாய்க்கு விற்கிது அந்த பங்கு. அப்போது வரவு செலவு கணக்கை தாண்டி, கடன் தொழிலாளிக்கு தர வேண்டிய சம்பளத்தை தாண்டி, வரியை தாண்டி, வட்டியை தாண்டி 300 ரூபா 400 ரூபா தான் ஒரு பங்கோட மதிப்பு இருக்கணும்னா அந்த பங்கோட மதிப்பு எப்படி 1500 ரூபா ஆகுது, 3000 ரூபா ஆகுது? யார் இதை ஏற்றி விடுறது? அப்போ இது ஒன்று நடக்குது. அப்போ உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தில் ஒவ்வொரு சைடுலையும் ஒவ்வொரு தவறுகள், ஒவ்வொரு குளறுபடி இருக்கு. இது படித்தவர்களுக்கோ இல்லை அது அந்த அரசாங்கத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது வெட்ட வெளிச்சமாக தெரியும். பொதுமக்களாகிய நமக்கு, சாமானியர்களுக்கு இது புரியாது. அப்போ நம்ம யோசிப்போம், என்னடா நம்ம கட்டுற 18% gst, idli சாப்பிட்டதுக்கும் சட்னி தொட்டு சாப்பிட்டதுக்கும் காலைல gst கட்டணுமே, பல்லு விளக்கும் போது gst கட்டுறேனே, மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டு சீரியஸாக இருந்தால் gst கட்டுறேனே, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டும்போது gst, பார்க்கிங்க்கும் இப்போ gst, பைக்கு பார்க்கிங் அதையே இஎம்ஐயில் வாங்கி வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. அந்த பைக் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல விடும்போது gst. அந்த பைக்கால யார்? அரசாங்கம் தானே சம்பாதிக்குது. பெட்ரோல் மூலியமா சம்பாதிக்கிறீங்க, பைக்கை வாங்கும்போது gst, EMI கட்டும்போது பேங்க் இன்ட்ரெஸ்ட் கட்டுது, அந்த இன்ட்ரெஸ்ட்டை உங்களுக்கு பேங்க் gst கட்டுது. அதுக்கப்புறமா நான் வந்து அதை சர்வீஸ் ரிப்பேர் பண்ணும்போது அதுக்கு சர்வீஸ் சார்ஜும் gst கட்டுறேன். அதுக்கப்புறம் பெட்ரோலில் செஸ் வேறு இருக்குது. அதுக்கப்புறம் சுங்க வரி ஒண்டி தான் பைக்கு கிடையாது. அப்போ ஒரு பைக்கில் அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, அதில் தேர்ட் பார்ட்டினா அதுக்கு ஒரு gst, டைரக்ட்னா அதுக்கு ஒரு gst. அப்போ எவ்வளோ விஷயம் நான் பண்ணுறேன். ஒரு பைக்கில் 6 விதமான வருமானம் நான் அரசாங்கத்துக்கு தரேன். அந்த பைக் எடுத்துகிட்டு போய் நான் ஒரு இடத்துல விடணும்னா அங்கே பார்க்கிங்க்கு gst, இது 7. அப்போ இந்த பணம்லாம் எங்கே போகுதுன்னா இப்படி போகுது. இதுதான் வந்து ஒருத்தர் ஒரு முதலாளிக்கிட்டேயே அதிகமாக சேருது. அப்போ அவர் 50,000 கோடி வச்சிருக்கிறவர் 2 வருஷம் கழிச்சு 1.5 லட்சம் கோடி வச்சிருக்கிறார். 1.5 லட்சம் கோடி வச்சிருக்கிறவர் 2 வருஷம் கழிச்சு 5 லட்சம் கோடி வச்சிருக்காரு. நான் அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பைக்குக்கு லோன் வாங்கின பாருங்க, காருக்கு லோன் வாங்கின பாருங்க, அதே கட்ட முடியாமல் பேங்க்கில் போய் சார் எனக்கு இன்னும் ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க, இன்னும் 1 வருஷம் டைம் கொடுங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், கட்ட முடியல, நான் இஎம்ஐ வந்து கொஞ்சம் எனக்கு எதனா பார்த்து செய்யுங்க, செக் பவுன்ஸ் போடாதீங்க, எனக்கு பிடிக்காதீங்க, எனக்கு வந்து ஒரு மொரட்டோரியம் கொடுங்க.
நல்லா ரெக்வஸ்ட்.
இதுதான் சாதாரண மக்களோட நிலை. இப்போ raghul gandhi வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் எளிமையாக அதை சொன்னார்னா இன்னும் புரியும். ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அந்த ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே ஒரு கருத்தை சொல்லணும், விசாரணை தேவை. அப்போ ஏன் விசாரணை தேவைன்னா பொதுமக்களோட பணம், அதுக்கப்புறம் நம்ம அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களோட பணம்லாம் பங்குச்சந்தைக்கு போகுது. அந்த பங்குச்சந்தை நியாயமா நடுத்தரமா நல்லபடியா நடக்குதா அப்படின்ற அந்த பார்வை நமக்கு இருக்கணும். ஏதோ இந்திய பங்குச்சந்தைக்கும் இந்திய அரசியல் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கிடையாது. உங்க வேர்வை, உங்க உழைப்பு, உங்க வரி தான் அங்க போகுது. அதுதான் லாபமா நிறுவனத்துக்கு போகுது. அந்த நிறுவனத்தோட பங்குச்சந்தை தான், அந்த பங்கு தான் ஏறுது. இதுதான் கணக்கு. அப்போ இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பங்கு சந்தையில நான் பணம் போடல, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி கிடையாது. பங்கு சந்தையில மறைமுகமா உங்க பணம் இருக்கு, எல்ஐசியில மறைமுகமா உங்க பணம் இருக்கு.
ஸோ எல்லாத்தையும் கவனிக்கணும்.
ஆமா, ரயில்வேல நீங்க வாங்கின ஒரு ஒரு டிக்கெட்டுல தான் அந்த ரயில்வே இயங்குது. அப்ப ரயில்வே என்பது உங்கள் சொத்து. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், ரயில்வேல அவங்க தனியாருக்கு கொடுத்துட்டா அதனால நமக்கு என்ன?
அப்ப மக்களை அவங்களோட சொத்து எதுன்றதுலேயே அந்நியப்படுத்தி வைத்து விட்டு இந்த மார்க்கெட் ரெகுலேட்டர்ஸ்ன்ற இடத்துல அரசாங்கத்துக்கு தேவையான முக்கியமான இந்த மாதவி போன்றவர்கள், இல்லை ரிசர்வ் பேங்க்ல வந்து இருக்கக்கூடிய கவர்னரு, இல்லை ஸ்டேட் பேங்க்ல இருக்கக்கூடிய சேர்மேனு, இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து அரசாங்கத்தோட நிலைப்பாடு அரசாங்கத்துக்கு சாதகமான பார்வையாளர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் அவர்கள் கடமையை செய்ய தவறும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.